Hi, welcome to Raji's kitchen. இன்றைக்கி நம்ம சிக்கன் சாப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: அரை கிலோ சிக்கன், பச்சை மிளகா பதினஞ்சு பச்சை மிளகா, இதுதான் முக்கியமான பொருள் சாப்ஸுக்கு. கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கசகசா ஒன்றரை ஸ்பூன், ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்குனது, ஒரு தக்காளி, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக தேங்காய். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, சீரகம், சோம்பு, மிளகு, ஒரு பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பச்சை மிளகாயை பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் தாளிச்சுக்கிட்டோம்னா ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை, கசகசா எல்லாத்தையும் போட்டு இந்த தேங்காயும் போட்டுடலாம். பச்சை மிளகா வாசம் வருது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆறுனதும் இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சாப்ஸ் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம தாளிக்க வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டு சீரகம் சோம்பெல்லாம் வெடிக்கட்டும். சீரகம் சோம்பு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம சிக்கனை போட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுட்டு மிளகாத்தூள், சீரக, மல்லித்தூளை போட்டுடலாம். உப்பு தேவையான அளவு போட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சில்லி பேஸ்ட்டை ஊற்றிடலாம். நல்லா கிண்டி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக விடலாம். யூஸ்வலாக இது காரம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு காரம் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் மிளகா மிளகாவையும் மிளகாத்தூளையும் கம்மி பண்ணிக்கோங்க. சிக்கன் வெந்துருச்சு, சாப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.